கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் கூட நமக்கு ஜீவனை கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின பெரிய கிருபைகளுக்காய் கூட கொடி நன்றி செலுத்துவோம். நாம் ஜெபத்தை குறித்து தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆவியானவர் நம்ம ஒவ்வொரு நாளும் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். நம்மளுடைய ஜெப வாழ்க்கை அதிகரிக்கும்படியாய் அவருடைய சமூகத்தில் அதிக நேரங்களை கொடுத்து அவரோடு கூட பேசும்படியாய், அவருடைய சமூகத்தில் இருந்து திறப்பில் நிற்கும்படியாய், தேவன் நம்மில் வைத்திருக்கிற அந்த நோக்கம் நிறைவேறும்படியாய் ஜெபங்களை குறித்து தேவன் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த நாளிலும் கூட பார்க்க போகிற ஜெபம் இக்கட்டு நாளில் ஜெபிக்கிற ஜெபம். சங்கீதம் 141 5ஆம் வசனம் எப்படி சொல்லுகிறது? இக்கட்டுகளில் நான் இன்னும் ஜெபம் பண்ணுவேன் என்று சொல்லி சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்னும் ஜெபம் பண்ணுவேன். ஏற்கனவே அந்தி சந்தி மத்தியான வேளையிலும் துதித்து கொண்டு ஜெபித்து கொண்டு ஆராதனை செய்து கொண்டிருக்கிற இந்த தெய்வ மனுஷன் சொல்லுகிற காரியம், இக்கட்டு நாளில் நான் இன்னும் ஜெபம் பண்ணுவேன். இக்கட்டு நாளில் எல்லா சூழ்நிலைகளின் மத்தியிலும், இக்கட்டான சூழ்நிலைகளின் மத்தியிலும், பிரச்சனைகளின் மத்தியிலும், போராட்டங்களின் மத்தியிலும், வியாதிகளின் மத்தியிலும், இழப்புகளின் மத்தியிலும், எல்லா இக்கட்டான சூழ்நிலையிலும் ஜெபிக்கிற ஜெபத்தை விட்டுவிடாதபடிக்கு நான் இன்னும் ஜெபம் பண்ணுவேன் என்று சொல்லி அவர் அறிக்கையிட்டு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அந்த 141ஆம் சங்கீதத்தில், என் விண்ணப்பம் உமக்கு முன்பாக தூபமாகவும் என் கையெடுப்பு அந்தி பலியாகவும் இருக்க கடவுது. கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்து கொள்ளும் என்று சொல்லி அவர் ஜெபிக்கிற ஜெபத்தை சொல்லி பார்க்கிறோம். அவர் சொல்லுகிறார், பூமியின் மேல் ஒருவன் மரத்தை வெட்டி பிளக்கிறது போல எங்கள் எலும்புகள் பாதாள வாய்க்கு நேராய் சிதறடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் ஆண்டவராகிய கர்த்தாவே, என் கண்கள் உம்மை நோக்கி கூப்பிடுகிறது என்று சொல்லி உம்மை நம்பி இருக்கிறேன். என் ஆத்துமாவை வெறுமையாக விடாதையும், அவர்கள் எனக்கு வைத்த கண்ணியின் சிக்குகளுக்கும் அக்கிரமரின் சுருக்குகளுக்கும் என்னை விலக்கி ரட்சியும். துன்மார்க்கர் தங்கள் வலைகளில் அகப்படுவார்களாக, நானோ அதற்கு தப்பி கடந்து போவேன் என்று சொல்லி அந்த இக்கட்டான சூழ்நிலையில, அவரை தேடி வருகிற சூழ்நிலையில, அவருக்கு விரோதமாக மனுஷர்கள் எழும்புகிற சூழ்நிலையில அவர் இப்படியாய் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தர் இந்த நாளில் வெளிப்படுத்துகிற காரியம், அன்னைக்கு தாவீது ஆடு மேய்த்து கொண்டிருந்த நேரத்திலிருந்து ஒரு விசை சிங்கம் வந்தது, ஒரு விசை கரடி வந்தது. எல்லா சூழ்நிலையிலும் சின்ன தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம்.
அவ்வளோ பெரிய கோலியாத்து, அவன் பராக்கிரமசாலியாய் பலசாலியாய் அவன் அவ்வளோ எல்லா சுற்றி இருக்கிற ஜனங்கள் பயப்படுகிற அளவுக்கு அந்த கோலியாத்து இருந்தாலும், ஆனாலும் சின்ன தாவீது, ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீது சிங்கத்தின் மத்தியிலும் கரடியின் மத்தியிலும் ஜெயிக்கும்படியாய் கூட இருந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவன் அன்னைக்கு கோலியாத்தை ஒரே ஒரு கூழாங்கல்லின் நிமித்தமாய் முகங்குப்புற விழும்படியாய் தேவன் அன்னைக்கு அந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் தாவீதோடு கூட கர்த்தர் இருந்தார். சவுலு நிமித்தமாய் அவனை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவனை வகை தேடின நேரத்திலும் கூட அவனை பின்தொடர்ந்த போராட்டங்கள், பிரச்சனைகள், எல்லா இக்கட்டான சூழ்நிலையிலும் தாவீது சொல்லுகிற காரியம், நான் இன்னும் ஜெபம் பண்ணணும், இந்த இக்கட்டு நாளில் நான் இன்னும் ஜெபம் பண்ண வேண்டும் சொல்லி அவன் இன்னும் வாஞ்சையாக இருக்கிறதை பார்க்கிறோம். ஒருவேளை நம்மளுடைய வாழ்க்கையிலும் கூட இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம், போராட்டங்கள் இருக்கலாம். அது நிமித்தமாய் ஒருவேளை நம்மளுடைய ஜெப வாழ்க்கை குறைவாக இருக்கலாம், நம்மளுடைய ஜெபம் சோர்ந்து போன ஜெபத்தை போல இருக்கலாம். ஏதோ கடமைக்கா என்ன என் வாழ்க்கையில் என்ன நடந்துருச்சு, என் வாழ்க்கையில் நான் எதிர்பார்க்குற காரியம் என்ன நடக்கலையே அப்படின்னு சொல்லி ஒருவேளை இக்கட்டு சூழ்நிலைகளை நினைத்து ஜெப வாழ்க்கை குறைந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிற காரியம், அன்னைக்கு தாவீதோடு கூட இருந்த கர்த்தர், எல்லா இக்கட்டான சூழ்நிலையிலும் தாவீதோடு கூட இருந்த கர்த்தர், இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிற காரியம், நான் தாவீதோடு கூட இருந்தது போல நான் உன்னோடனும் கூட இருப்பேன் என்று சொல்லி அவர் வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்று சொல்லி அன்னைக்கு விண்ணப்பம் பண்ணினது போல உங்களுக்கு கர்த்தரிடத்திலிருந்து இக்கட்டான சூழ்நிலையில நீங்க இன்னும் அதிகமாய் செபிக்கும் பொழுது அவரிடத்திலிருந்து ஒத்தாசை அனுப்ப அவர் வல்லவராய் இருக்கிறார். இந்த நாளிலும் கூட உங்களுக்கு விரோதமாய் இக்கட்டான சூழ்நிலைகளை அதிகமாய் செபிக்கும் பொழுது கர்த்தர் சூழ்நிலைகளை மாற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார்.